Welcome to our channel. இன்றைக்கி தேங்காயை வச்சு பத்தே நிமிஷத்தில் எப்படி தேங்காய் பர்ஃபி ஸ்வீட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் விட்டு துருவி எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு கிண்ணம் கிடச்சிருக்கு தேங்காய் தூள். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதை நான் மேல் தோலை சீவலை கருப்பாக இருக்கிறத நீங்கள் வேணும்னா ஒயிட்டாக வேணும்னா சீவிக்கலாம். நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு தேங்காய் துருவலுக்கு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். இந்த அளவே போட்டுக்கோங்க. அடுப்பில் வைக்காமல் இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் பாகு எடுத்து சேர்த்து அது பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், டைமும் எடுக்கும். இது குயிக்காக பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒன்று சேர கலந்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி இதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே கைவிடாமல் கலரிட்டே இருங்க. ஹைலே வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கலாம். இது சட்டுன்னு பண்ணிடலாம் தேங்காய் இருந்ததுன்னா. இதுக்கு வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போது ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து கொடுத்துட்டே இருங்க. இது நமக்கு கட்டியும் தட்டாது, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் கிளறத்துக்கு. இந்த அளவு நம்ம போட்டோன்னா ஒரு பதினஞ்சு துண்டு நமக்கு கிடைக்கும் பர்ஃபி. மெல்ட் ஆகி நல்லா தண்ணியாகிடுச்சு. இது திக்காக வர வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கணும். அது கட்டியாகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அப்போ தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்குங்க. நீங்கள் அதிகமான தேங்காய் யூஸ் பண்ணிங்கன்னா ட்ரே இருந்தால் ட்ரே யூஸ் பண்ணிக்கங்க. நான் கொஞ்சமாக போட்டுக்கனால ஒரு சின்ன தட்டில் தான் தடவிருக்கேன். நெய் தடவிட்டு பாருங்கள், நல்லா திரண்டு வருது. இப்போ தான் இது நல்லா பூத்து வரும், மேலே பபுள்ஸ் கிளம்பும், பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் நமக்கு பந்து மாதிரி வரும். இப்போது இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி கொடுங்க, வாசனையாக இருக்கும்.
நட்ஸு சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், முந்திரி சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த டைமில் முந்திரியை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காயும் ரெண்டு இது கூட சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் மிக்ஸ் பண்ணும்போதே போட்டுட்டேன். பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம இதை தட்டில் மாற்றிடலாம். பதம் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள், எப்படி பொங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது நம்ம எடுத்து தட்டில் கொட்டி உடனே நம்ம துண்டு போட முடியாது. கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டோன்னு கத்தி வச்சு துண்டு போட்டுடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம், நம்ம ஈஸியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.